இப்ப நான் சட்ட ரீதியா ஒரு பகுதி சொல்றேன். அதாவது மாமி மாமா விஷயத்துல நான் உபகாரத்தை ஒரு பகுதி சொல்லுவேன், சட்டத்தை ஒரு பகுதி சொல்லுவேன். சட்ட ரீதியாக மனைவியா இருக்கக்கூடிய நீங்க கணவனுடைய தந்தையை திருமணம் முடிப்பது நிரந்தர ஹராமாகுது, நிரந்தர ஹராமாக மாறுது. இந்த கணவன் விவாகரத்தாகினாலும் சரி, பிரிந்து விட்டாலும் சரி, அவங்கள திருமணம் முடிக்கிறது ஹராம். திருமண உறவே இல்லை, நமக்கு குழந்தையும் பெறல, எதுவும் பெறல. ஆனா ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னு வைங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க விவாகரத்து பண்ணி, அதுக்கு பின்னாலும் அவங்கள என்ன செய்யலாது, திருமணம் முடிப்பது ஹராம். யாரு? கணவனது தந்தை திருமணம் முடிப்பது ஹராம் என்ற ஒரு உறவு முறை என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. நீங்க உம்ராவுக்கு போறதாக இருந்தாலும் அவங்களோட உம்ராக்கு என்ன செய்யலாம், கணவனை பிரிஞ்சாச்சு, விவாகரத்து முடிஞ்சாச்சு, நிரந்தரமா பிரிஞ்சாச்சு, உம்ராவுக்கு யாரோட போகலாம்? அந்த கணவனுடைய தந்தையோட என்ன செய்யலாம், உம்ராவுக்கு போகலாம். காரணம் என்ன? நிரந்தர மஹரம். அவரை உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, திருமணம் முடிக்க முடியாத ஒரு கட்டம் என்ன செய்யும், வரும். அதே போல கணவன் மனைவியுடைய தாய், மனைவியுடைய தாய், இந்த மனைவியும் கணவன்